Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத பலன்கள் தான் சொல்லப்படும். முதல்ல இந்த செப்டம்பர் மாதத்துல ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பலன்கள், அதை பற்றி நம்ம சொல்ல போறோம். அப்போ உள்ள கிரக நிலைகள் எப்படின்னு பார்க்கும்பொழுது, மிதுன ராசியில குரு இருக்காரு, கடக ராசியில சுக்கிரன், சிம்மத்திலும் சுக்கிரன் வந்துருவாரு, சிம்மத்துல சூரியன் புதன் கேது, கன்னியில செவ்வாய், செவ்வாயும் கொஞ்ச காலத்துல மாறிடுவாரு, துலாத்துக்கு வந்துருவாரு. அதே மாதிரி விருச்சிகத்துல சந்திரன், கும்பத்துல ராகு, வக்கரம் பெற்ற சனி, இப்படிப்பட்ட கிரகநிலைகள் தான் இருக்கு. அப்போ பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதத்துல செப்டம்பர் மாதம் சூரியனுடைய சக்தி முழுவதுமாக வேலை செய்கிறது. எண் கணித ஜோதிடப்படி சூரியனுடைய சக்தி வேலை செய்கிறது. அப்போது சூரியனுடைய அம்சம் சிவன், சிவனுடைய வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. இந்த மாதம் முழுவதுமே, செப்டம்பர் மாதம் முழுவதுமே சிவபெருமானை வழிபட்டு வந்தால் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே நன்மையை செய்வார். அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்ததாக மிதுனத்திலே குரு இருக்கிறார். கல்வியிலே வளர்ச்சி, கணக்கு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களே பிரச்சனை வந்து நீங்குதல், அந்த துறையில் சில சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, பங்குச்சந்தை வீழ்ச்சியடைந்து அதன் பிறகு உயரப்போகிறது, தங்கம் விலை மீண்டும் உயரும். அதற்கப்புறம் பார்த்தீர்களானால் சுக்கிரனுடைய ஆதிபத்திய சாண பலன் பார்க்கும் பொழுது எல்லோருக்குமே அவர்கள் தேவையானவை கிடைத்திட வாய்ப்புகள் உருவாகும், வசதியான வாழ்க்கை அமையும், நல்ல சாப்பாடு, உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே மாற்றங்கள் ஏற்படும் பொதுவான மக்களுக்கு.
சூரியன் கேது சேர்க்கை கூடாது என்று சொல்வார்கள். இருந்தாலும் இப்பொழுது புதன் அவர்களுடன் சேர்ந்திருப்பு புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுப சுபத்துவம் பெற்ற புதன் இருப்பதால் அந்த சூரியன் கேது சேர்க்கை சற்று கட்டுக்குள் வருகிறது, மட்டுப்படுத்தப்படுகிறது. அந்த வகையில பார்க்கும் பொழுது அரசாங்கத்தாருக்கு மக்களுக்கும் இடையில் உள்ள அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, சமூக ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் கை ஓங்கி இருக்கும். இடைத்தரகர், அதாவது இடைப்பட்ட மீடியேட்டர் சொல்லுவாங்க, ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் நடுவில் உள்ளவர்கள். அவங்களால நல்ல விஷயங்கள் நடக்கும். மக்களுடைய கோரிக்கையை அரசாங்கத்துக்கு சொல்லுவார்கள். இது மாதிரிலாம் நடக்கும். எப்படி இருந்தாலுமே கன்னியில் செவ்வாய் இருக்கும் பொழுது எல்லோருக்குமே பணப்பற்றாக்குறை, சரளமாக கொடுக்கல் வாங்கல் இருப்பது எல்லாமே தள்ளி போகும். தடைகள் தாமதங்கள் உண்டாகும். தொழில் வியாபாரத்திலும் இருந்தாலும் சரி, ஒரு லாபகரமான போக்கு இல்லாமல் சரிசமமான போக்கு தான் நிலவும். இது அனைத்து மக்களுக்குமே பொருந்தும். ராகுடன் சனி பகவான் சேர்ந்திருப்பதும் அவ்வளவு நல்லதல்ல. உறவுகள், நட்புகள் சில பேர் விரும்பி வருவார்கள், சில பேர் விலகி செல்வார்கள். இதுதான் நடக்கும். சந்திரன் இந்த மாதம் ஆரம்பத்திலே நீசம் பெற்று விளங்குகிறார் மாதமா இருக்கு. அதனாலே எல்லோருமே மனக்குழப்பத்தில் இருப்பார்கள். சிந்தனை, செயல் திறன் எல்லாமே தள்ளி போகும், தாமதமாகும். இப்படியெல்லாம் இருந்தால் பொதுவான பலன்கள் சொல்லப்படுகிறது. எது இப்படி இருந்தாலும் அடியேன் சொல்லும் இறை பரிகாரங்களும் தான தர்மமும் தான் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே சொல்ல போகிறேன் தனித்தனியாக. அதை வைத்து நீங்கள் இந்த கெடுபலன்களை குறைத்து நற்பலன்களை பெற்று எல்லா நலமுடன் வளமான வாழ எல்லாம் வல்ல இறைசக்தியை வேண்டுகிறேன். இப்படியாக இந்த பொது பலன் நடைபெற இருக்கிறது.